அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, கர்நாடகாவிலே ரொம்ப ஃபேமஸான பஸ்ஸாரும் முத்தே தாங்க பண்ண போகிறேன். பா துவரம்பருப்பு வந்து ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து பச்சை பாசிப்பயிறு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா அலசிட்டு இப்போ வேக வச்சுக்கிறலாம். அது கூடவே அஞ்சு காஞ்ச மிளகா அந்த பயிர் கூடவே வேக வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பஸ்ஸாருக்கு வந்து ஒரு இருபது பல்லு பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கை அளவு வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிறணும் இந்த பஸ்ஸாருக்கு. பாருங்கள், பருப்பு வந்து அந்த பயிர் வேக வச்சோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா பொங்கி வருது. நல்லா பயிர் வந்து நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சுக்கிறணும். இப்போ நான் வந்து இந்த பஸ்ஸாருக்கு வந்து வெறும் தண்டங்கீரை மட்டும் தான் எடுத்துருக்கிறேன். தேவைன்னா உங்களுக்கு எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கிறலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து வேக வச்ச அந்த காஞ்ச மிளகாய் வந்து எடுத்துக்கிறணும். அது கூடவே துவரம் பருப்பும் அந்த பச்சை பாசி பயிரும் ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து மிக்சிக்கு அரைக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ வந்து அந்த பருப்பு எல்லாமே கொஞ்சம் நல்லா ஆறிக்கிறட்டும். பருப்புலாம் எடுத்த பின்னாடி இப்போ வந்து கீரையை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறணும். ஒரு கட்டளவு வந்து நான் வந்து தண்டங்கீரை எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். தண்டங்கீரையை சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம வந்து திரும்ப வந்து நம்ம ஊற்றிக்கிறலாம். ஜாஸ்தி தண்ணி இருந்துச்சுன்னா பொங்கி பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் தேவையானதை வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து அந்த மசாலா எல்லாமே அரைச்சாச்சு. பருப்பு வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். அந்த மிக்சியில் அரைச்சிட்டு வந்தது வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ பயறு வந்து பருப்பும் கீரையும் வேக வச்சோம் இல்லைங்களா, இப்போ தண்ணியை வந்து நம்ம பஸ்ஸாருக்கு வந்து அதை வந்து வடிகட்டிக்கிறணும். பாருங்கள், கீரை தனியாக அந்த தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த விழுதோட அந்த வேக வச்ச அந்த தண்ணியை வந்து அதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கர்நாடகாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. எந்த ஹோட்டல்லையுமே முத்தே இந்த பஸ்ஸாறு தாங்க கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு. இப்போ அந்த பஸ்ஸாரை வந்து லைட்டாக ಒಂದು கொதி வரந்துட்டிக்கும் ஸ்டவ்வில் வந்து வச்சுக்கிறணும். அந்த பஸ்ஸாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறணும். இந்த கீரையை வந்து தனியாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை அப்புறமேல் தாளிச்சுக்கிறலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், பஸ்ஸார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரைக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து பூண்டு வந்து ஒரு அதுக்கும் பூண்டு வந்து இருபது பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அது கூடவே பெரிய வெங்காயம் கொஞ்சமாக ஜீரகம் வந்து ஃபஸ்ட்டே போட்டோம்னா கருகி போயிடும். அதனால் அந்த வெங்காயம் போடும்போதே அதோட சேர்த்து போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகமும் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் அளவு ஜீரகம். இப்போ நல்லா வதக்கிக்கிறலாம். அது கூட கொஞ்சமாக காஞ்ச மிளகா வந்து மிக்சி ஜாரில் அதை காரில் பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு வந்து அந்த காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன்.
மிக்சி ஜார்.
இப்போ வந்து இந்த வேக வச்ச கீரை பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எதுக்கு காஞ்ச மிளகா சேர்த்தேன்டா, அந்த காஞ்ச மிளகா வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து பஸ்ஸாருக்கு எடுத்துட்டோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் காரம் வேணும் இல்லைங்களா, அதனால ஒரு ஸ்பூன் அளவு வந்து காஞ்ச மிளகா வந்து மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முத்தே பஸ்ஸாறு இந்த கீரையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை பாசி பயிரெலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பஸ்ஸாறு கீரையும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ முத்தை ரெடி பண்ணிக்கலாம். முத்தை பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பாத்திரத்தில் வந்து ரெண்டு சம்பாளை வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த தண்ணி கூட சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு இப்போ தண்ணியை வந்து நமக்கு தேவையான அளவு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு கப் அளவு வந்து பாருங்கள் ராகி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அப்புறம் தேவைப்பட்டால் அந்த மாவு வந்து வேக வேக நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிடுறது. இப்போ நல்லா அந்த கிண்டிக்கிறணும். இந்த முத்தை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு கம்பு வச்சுருப்பாங்க, இதுதான் மெயினாகவே தேவைப்படும். திரும்ப தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் அரை அரை பவுலில் வந்து ராகி மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
பச்சையாக இருக்க மாவையும் எல்லாமே அப்படியே உள்ளே உள்ளே அப்படியே விட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே வரணும். அந்த குச்சியை வச்சே தான் கிண்டணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழே இறக்கிட்டு அந்த குச்சியை வச்சு நல்லா, ஏன்னா கட்டி எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். பாருங்கள், வேகாத மாவுலாம் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த குச்சியை வச்சு நல்லா கிண்டணும். அப்போ வந்து கட்டிப்படாது. அந்த குச்சியை வச்சே தாங்க கிண்டணும். பாருங்கள், உள்ளெல்லாம் ஒயிட் கலரில் அந்த மாவுலாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த குச்சியை வச்சு கிண்டிட்டு திரும்ப நம்ம வந்து ஸ்டவ் மேலே வச்சுக்கிறணும். அப்போ தான் அந்த வேகாத மாவுலாம் திரும்ப வந்து நல்லா வெந்துக்கிறோம். பாருங்கள், நல்லா கிண்டியாச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் மேலே வச்சுக்கிறலாம். அந்த தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தொட்டு பார்த்தோம்னா அந்த கையில் வந்து ஒட்டாது. இப்போ வந்து முத்தை வந்து பண்ணிக்கலாங்க. இந்த முத்தை பண்ணுறதுக்குண்டே இந்த ஒரு கட்டை மாதிரி வச்சுருப்பாங்க பாருங்கள். திரும்பவும் நல்லா கிண்டிக்கிறணும். அந்த சூட்டோட கிண்டினா தான் எல்லா மாவுமே அப்படியே சரிசமமாக இருக்கும். பாருங்கள், கிண்ட கிண்ட பாருங்கள், அப்படியே மாவு எல்லாமே கட்டிப்படாமல் இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த முத்தை பண்ணுற கட்டையில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிக்கிறணும். அந்த சூட்டோடே அப்படியே உருண்டை பிடிச்சிக்கிறணும். அந்த உருண்டையிலே அப்படியே உருட்டிக்கிறணும். அப்படியே பாருங்கள், உருண்டை பிடிச்சாச்சு. முத்தை வந்து நம்மளுக்கு சூப்பரான முத்தை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பஸ்ஸாறு ரெடி ஆயிடுச்சு. கீரையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முத்தை பஸ்ஸாறு கீரை எல்லாமே ரெடியாக, கீரை பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ராகி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்பு வந்து நல்லா இறுக்கம் கொடுக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.